அனைவருக்கும் வணக்கம். தை திருநாளும் பொங்கல் திருநாளும் தமிழ் திருநாள் முன்னிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு சிறப்பான நாள் தை பொங்கல் திருநாள். அந்த திருநாளில் எல்லாம் வளம்பட்டு எல்லாம் சிறப்பாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையணும். இந்த தை பிறந்தா வழி பிறகு என்பது சொல்வது பழமொழி. கொரோனாவில் நிறையா பாதிக்கப்பட்டு மக்கள் ரொம்ப சிரமடைஞ்சாங்க. விவசாயிகளும் நிறையா பாதிக்கப்பட்டு ரொம்ப சிரமடைஞ்சாங்க. இந்த திருநாள்லாம் தமிழ் திருநாள். உலகமெங்கும் தமிழர் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சிறப்பாக அவங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக வளர வேண்டும். மேலும் மேலும் விவசாய மக்களினுடைய வாழ்வாதாரம் வளர வேண்டும். வியாபாரி வாழ்வாதாரம் வளர வேண்டும். எல்லா வாழ்வும் வளர வேண்டும். உலகத்தில் இருக்கிற தமிழக அனைவரும் சீரோடும் சிறப்போடும் அவங்களுடைய பிள்ளை குட்டியோடும் உழைப்போடும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பது மக்களுடைய ஆசையும் என்னுடைய ஆசையும். அதே மாதிரி இந்த தமிழ் திருநாளும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னது போல உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டால் கெடுக்கிற நோக்கம் வளராது என்பது அவனுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் ஆண்டவன் ஒருத்தன் முடிவு பண்ணுவான். ஆண்டவனால் முடிவு பண்ணி எவனுக்கு என்ன நடக்குமோ அது நடக்கும். போறாம போச்சிருப்பு கண்டிஸ்ட் ஓம்புல இல்லாமல் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய முட்டம் நீங்கள் வாழ்ந்தால் அதே சிறப்பாக என்பது என்னுடைய ஆசை. நான் தருமபுரி நகர கழக செயலாளராக இருக்கிறேன், நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். நான் பஸ் ஸ்டாண்டில் பூக்கடை வச்சுக்கிறேன். விவசாயிகளுடைய கஷ்டம் எனக்கும் தெரியும். என்னுடைய விவசாயம் தான் பேசுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஏக்கரை நட்டேன். 4.5 ஏக்கரை 1,65,000 ஆகிப்போச்சு. அறுக்கிறதுக்கும் அடிக்கிறதுக்குமே இப்போ 55,000 ஆகிப்போச்சு. விற்றதே 2 பாயிண்ட் தான் வந்துச்சு. ஏதோ நாங்கள் தொழில் செய்கிறதுனால ஏதோ என்ன பேலன்ஸ் பண்ணி பாருங்கள். இதே உண்மையான விவசாயி கடன் வாங்கி போட்டால் வட்டி கட்டி சொத்து கொஞ்சமாக விற்கிற நிலைமையாக இருக்குது. அந்த நிலைமையெல்லாம் மாறி ஆண்டவன் அருளால் எல்லாம் விளம்பட்டு அவங்கவுங்க தகுந்த மாதிரி தொழில் நல்லா சிறப்பாக செய்யணும். விவசாயத்தை மட்டும் நம்பினா மட்டும் இப்போ போதாது. சைடில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உழைப்பு என்ன பண்ணி ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் வளர்ச்சி அடையவேன்னு தருமபுரி மாவட்ட மக்களுக்கும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, இந்தியா மக்களுக்கும் சரி, உலக மக்களுக்கும் சரி, தமிழகம் திருநாளாம் பொங்கல் திருநாளில் சிறப்பாக நீங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும் என்னுடைய மனமாற ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி.